ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே வந்து அப்டேட் ஆகும். உங்களோட சஜஷன் என்னென்னு பார்த்துட்டு எங்களுக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொதுவாக வெள்ளிக்கிழமைன்னு பார்த்தீங்கனாலே வீடெல்லாம் ரொம்ப ப்ரெஷராக இருக்கும் நம்மளுக்கு வேலை பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு காலையிலே எழுந்திருச்சு மாப்பு போடணும், வீட்டு வேலை பார்க்கணும், எல்லாமே செய்யணும். இருந்தாலும் கூட இப்போல்லாம் வந்து எல்லாருமே வந்து மொதல் நாளே பார்த்து வச்சிடுறோம். மொதல் நாளே வீடெல்லாம் மாப்பு போட்டு பூஜை ஜாமான்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சிடுறோம். மறுநாள் வந்து நம்மளுக்கு வந்து டென்ஷன் இருக்காது. அதோடு இல்லாமல் வெள்ளிக்கிழமெலாம் வந்து வீடு துடைக்கக்கூடாது, பூஜை ஜாமான் வந்து வாஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம மொதல் நாளே செஞ்சுட்டா நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் இருக்காது. எனக்கு வந்து மொதல் நாளே நான் வந்து செஞ்சுட்டேன். காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து குட்டீஸுங்களை வந்து அனுப்பி விட்டு டிஃபன் செஞ்சு அனுப்பி விட்டுட்டேன். ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்த பிறகு நான் ஒரு 1/4 மணி நேரம் இந்த மாதிரி ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சாப்பிட ஆரம்பிப்பேன். டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆவேன். எப்பயுமே ஸ்கூல் டேஸில் சாட்டர்டே சண்டேனா எப்பொழுதும் போல் 12 o'clock மேலே தான் வந்து சமைக்க ஆரம்பிப்பேன். ஏன்னா அவங்களுக்கு 11:30க்கெலாம் சாப்பாடு கொண்டு கொடுத்துருவேன். அதனால் இன்றைக்கி என்ன செய்கிறதுன்றது ஒரு திங்கிங்கே இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியல. காரக்குழம்பு செஞ்சே சொன்னா சாய் கிருஷ்ணா, காரக்குழம்பு செஞ்சால் நாங்களாம் வந்து அந்தளவுக்கு லைக் பண்ண மாட்டோம், அப்படியே கடந்துரும் அப்படின்றதுனால நான் என்ன செய்யணும் அப்படியே யோசிச்சுட்டே இருந்ததில் டைம் போனதே தெரியல. அதனால் வந்து அதுவும் இல்லாமல் என்னோடய ட்ரைபேடு வேறு உடஞ்சிச்சு. அதுவே எனக்கு மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. நேற்று உடஞ்சிடுச்சு. அதுலேருந்து எப்படி சரி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேறு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போதைக்கு உடனே வந்து 3000 ஆகும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ட்ரைபேடை வந்து விடுறதுக்கு மனசே இல்லை. ஃபர்ஸ்ட் டைமாக வாங்கினது, ரொம்ப லைஃப் வந்திருக்கு. ஒரு 1 இயர் தாண்டிடுச்சு. எனக்கு இதை விடுறதுக்கு மனசே இல்லை. அதனால் எனக்கு வாங்கவும் மனசு இல்லை. அப்படியே போகுது. ஏதோ பண்ணி ஒட்டி வச்சுருக்கேன். எம்சிலாம் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். அப்படி தான் இன்றைக்கி வந்து எப்படியோ வீடியோ எடுத்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்படியே வச்சு கொஞ்ச நாள் ஓட்டலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லன்ச் வந்து செஞ்சுட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு டைமே வந்து ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் நேரம் தான் ஃப்ரீயாக இருக்கும். அது ஒரு 2:30க்கு மேலே எனக்கு டைம் ஸ்டார்ட் ஆகிடும். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா தலை குளிக்கிறப்ப வந்து அந்த பாசி பயிரும் பச்சை பயிரும் வெந்தயத்தையும் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்து அரைச்சி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சிட்டு தலையில் அப்ளை பண்ணி ஒரு 1 ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து தலை குளிப்பேன். அதை வந்து டெய்லி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு வந்து சளி பிடிக்கும், பார்த்து ஃபஸ்ட் டைம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் பண்ணுங்கள். எனக்கு எதுவும் செய்யலை, அதையே தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். ஷாம்பு இதெல்லாம் போட இப்போல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. இது சாப்பிட்டுட்டு நான் காலையில் என்ன பண்ணுவேன், கருவேப்பிலை ஜூஸ் வந்து காலையில் ஒரு கிளாஸ் வந்து குடிச்சிருவேன். உள்ளுக்கும் வந்து கருவேப்பிலை ஜூஸ் எடுத்துப்பேன், தலையிலையும் வந்து கருவேப்பிலை அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஹேர் வந்து எனக்கு வந்து ரொம்பவே நல்லா பிளாக்காக இருக்குது. அந்த பேபி ஹேரும் வந்து சூப்பராக வந்துட்டுருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் வந்து முடி வளரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நிறையா முடி இருந்து எனக்கு வந்து கொட்டிடுச்சு, அதுலேருந்து முடி வளரவே இல்லை. இப்பயாவது சரி முடி வளரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கிறேன். ஓரளவு வளர்ந்துருக்குது, இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாலே போதும். அதுக்கு ஒரு மதிய லன்ச் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1லேருந்து 2 o'clockக்குள்ளே எடுப்பேன். அதுவும் எப்போ எனக்கு பசி வருதோ அப்போ எடுத்துருவேன். அதுக்கு மேலெலாம் எடுக்க மாட்டேன், அதுக்குள்ளேயும் எடுக்க மாட்டேன். சீக்கிரம் சாப்பிட்டாலும் எனக்கு வந்து சீக்கிரம் பசி வந்துடும் ஈவினிங் டயத்தில். லேட்டாக சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 2:30க்கெலாம் போய் தக்ஷிகாவை வந்து அழைச்சிட்டு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். அவளுக்கு இன்றைக்கி வந்து கிராஜுவேஷன் டே வந்து அவள் welcome அட்ரஸில் இருக்கா. அந்த ட்ரைனிங் கொடுக்கறதுனால அவளுக்கு வந்து தண்ணிலாம் எப்பயுமே ஸ்கூல்லே காலி பண்ணிட்டு வந்துடுவா. இன்றைக்கி என்னமோ தெரில, அவளுக்கு வந்து நேத்தியே ஸ்நாக்ஸ் டைம் வந்து மிஸ் ஆச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து அதை தண்ணியை வந்து வீட்டில் வந்து குடிச்சிட்டே போகிறா வீட்டுக்கு. இவ தான் ஃபஸ்ட்டு எப்பயுமே வருவாள். நெக்ஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா டைம் சேஞ்ச் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 3:15 இந்த மாதிரி விடுவாங்க. இவ வந்து எப்பயுமே ஸ்கூலில் வந்து தண்ணி குடிக்கலைன்னா இங்கே வந்து தண்ணி எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லுவாள். இப்போ நல்லா தான் போயிட்டுருக்கா. ஆனால் வீட்டுக்கு போய் என்ன பண்ணான்னா படுத்துட்டா. ஏன்னா ஸ்டொமக் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் கூட அவள் வந்து ஸ்டொமக் பெயின் சொன்னதே இல்லை. இன்றைக்கி வந்து ஸ்டொமக் பெயின் சொல்லிட்டு படுத்துட்டா. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சிட்டு இருந்தேன். ஸ்டொமக் பெயின் சொல்கிறாளே, சரி ஒரு 4 நாளாக ஃப்ரூட்ஸ்லாம் எதுவும் கொடுக்கல, அதனாலயா என்ன சாப்பாடும் நான் காரமாகவும் எதுவும் கொடுக்கவே இல்லை, எதனால் அவளுக்கு வந்து ஸ்டொமக் பெயின் வந்துச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் வந்து மெதுவாக அவளை வந்து ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணி விட்டு சாப்பிட வைக்கலான்ட்டு பார்த்தேன். அவளுக்கு வந்து எனக்கு இல்லைம்மா என்னால் இப்போக்கி ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவள் வந்து இருந்தா. இன்றைக்கி டான்ஸ் கிளாஸ் உண்டு, இருந்தாலும் போகுமா அனுப்பலாமா வேணாமான்னு நானாகவே யோசிச்சுட்டு இருந்தேன். அவகிட்ட ஒரு வார்த்தை போக வேணான்னு சொன்னால் ஓகே அவ்வளோதான், அப்படியே படுத்துருவா. எப்பயுமே வந்து எங்கே டான்ஸ் கிளாஸோ ஸ்கூலோ போகிறதா இருந்தால் எனக்கு வந்து இந்த மாதிரி உடம்பெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆக்டிங்லாம் பண்ண மாட்டாள்.
அவளுக்கு வந்து எனக்கு தெரியும், அவள் வந்து உடம்பே சரியில்லைனாலும் ஸ்கூல் வந்து லீவ் போடாமல் போயிடுவாள். அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் வந்த பிறகு தான் கொஞ்சம் வந்து சாப்பிட ஆரம்பித்தா. அவளே வந்து சோறு கேட்டாள். நான் வயிறு வலிக்குதே எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அவளே கேட்டாள். அப்புறம் வந்து கொஞ்சம் ரசம் சாதம் தான் கொடுத்தேன். கொடுத்துட்டு அப்புறம் தண்ணிலாம் குடிச்சிட்டு வெந்நீர் தான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ ஒரு ரெகுலராக வந்து வெந்நீர் தான் நான் வந்து கொடுக்குறேன். இவ 2 டைம்ஸ் சொல்லியிருக்கா ஸ்டொமக் பெயின்னு, எதனாலன்னு தெரியல, செக் பண்ணணும். அப்புறம் டான்ஸ் கிளாஸ் வந்து போறியாம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா நான் லீவ்லாம் போடலை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நானும் அவளை வந்து ரெடி பண்ணி டான்ஸ் கிளாஸ்க்கு வந்து பார்த்தேன். அவள் தலையில் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பெயின் இருக்குது. அதனால் டெய்லியும் பார்த்திங்கன்னா நான் வந்து சீவுறப்ப தலை சீவுறப்பயே வந்து அப்படியே பேன் சீப்பு வச்சு சீவிட்டு அப்பப்போ வந்து கேப்பில் வந்து அதையும் எடுத்துடுறது. ஏன்னா ஸ்கூலுக்கு போய் தலையிலேயே கை வச்சிட்ருப்பா. அதனால தான் நான் வந்து ஃப்ரீ பண்ணிடுறேன். நீங்களும் அதுமாரி உங்கள் குட்டீஸுங்க வந்து சொல்ல தெரியாது, உங்கள் குழந்தைங்களும் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா டெய்லி அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. சேர்த்து வச்சுட்டா அவங்களுக்கு தான் பிரச்சனை. அதுக்கப்புறம் எங்கள் குட்டீஸ் எங்கள் தக்ஷிகா வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து கிளம்பிட்டா. இருந்தாலும் அவளோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தேன். அவளை வந்து ஆக்டிவாக தான் இருக்கிறா. சரி போகட்டும் அப்படின்னு விட்டேன். ஏன்னா லீவ் போடுறா. அப்புறம் ஏன்னா ஊருக்கு ஆல்ரெடி போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிளாஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சி. அதனால் வந்து லீவ் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து அப்படியே அனுப்பி விட்டுட்டேன். அவளை கொண்டு விட்டுட்டு வந்து நைட்டு டிஃபனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அப்புறம் வந்து கொண்டக்கடலை வந்து ஊற வச்சேன். ஏன்னா நான் குருமா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி செஞ்சு குருமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுட்டேன். ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எவ்வளோ பொறுமை இருக்குன்றது நம்ம அந்த விஷயத்தில் தெரியுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.